om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குதே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ, அதை நல்லபடியா உனக்கு 100 மடங்கு சந்தோஷம் கிடைக்கும் விதத்தில் நானே உனக்கு நடத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. என் கண்ணின் மணி போல இமை போல இந்த murugan உன்னை காப்பாற்றி காத்து கொண்டிருக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? என்னுடைய கரங்களில்தான் உன் வாழ்க்கை இருக்கு. அதை நிச்சயம் நான் பத்திரமாக பாதுகாப்பேன் என் செல்வமே. யாமிருக்க பயமேன்னு நான் சொல்றது போல என் வார்த்தைகளை மனசார நினச்சிக்கிட்டே இரு. என் குரல் உன் மனசுல ஒலிக்கும் போது உன் மனசு தானாகவே அமைதி அடையும். உன் கெட்ட கர்ம வினைகள் அனைத்தையும் உன் மனதிலிருந்து துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுல உனக்கே தெரியாமல் இருக்கும் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் கெட்ட எண்ணங்களையும் கோபத்தையும் தூக்கி போடு. இந்த கோபமும் ஆணவமும் அகங்காரமும் கெட்ட சிந்தனைகளும் தான் உனக்கு கர்ம வினையாக இருந்து உன் வாழ்க்கையில உனக்கு துன்பங்களை கொடுத்துக்கிட்டு தவறான பாதைக்கு கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கு. உன் மனசு முழுவதையும் என் மீது ஈடுபடுத்து முருகான்ற நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இரு. என்னை வணங்கிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கைய நிச்சயம் நான் மாற்றி அமைப்பேன் என உனக்கு சத்தியம் செய்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல நான் ஏன் தான் பிறந்தேனோ, இந்த வாழ்க்கையை என்னால் சிறப்பாக சரியாக சந்தோஷமா வாழ முடியலையேன்னு நீ வருத்தப்படுவதை முதல்ல நிறுத்து. ஒவ்வொரு உயிர்களும் இந்த உலகத்தில் வருவதற்கு காரணம் இருக்கு. நீ பிறப்பெடுத்ததற்கும் கூட ஒரு காரணம் இருக்குது என் செல்வமே. உன் பிறவிக்கான காரணத்தை நீ சிறப்பாக வாழும்போது சந்தோஷமா வாழும்போது புரிஞ்சுக்குவ. அது வரைக்கும் மனசை தளர விடாத. கூடிய சீக்கிரம் கண்டிப்பா உன் சூழ்நிலை மாறும். நீ மங்களகரமான செல்வ வளமிக்க சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு அருள் செய்வேன். அது வரைக்கும் அமைதியாரு. உன் கண்ணீரின் வலியையும் உன் மனசுல இருக்க வேதனையும் பார்த்துட்டு தானே உனக்கு உதவி செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். யாருமே இல்லாம நீ தனியாக நின்று கலங்கி அழுதுகிட்டு இருக்க. எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் துயரம்னு கலங்குற? எதற்காகவும் வருந்தாதே. உன்னுடைய கர்ம வினையின் பலனால நீ அனுபவிச்ச துன்பங்கள் அனைத்தையும் முறியடிச்சு இப்போ உனக்கான நல்லதை நான் செய்ய வந்துட்டேன். கண்டிப்பா உன் தலைவிதியை நான் மாற்றி எழுதுறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மங்களகரம் மகிழ்ச்சிகரமான சம்பவங்களும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் குடும்ப ஒற்றுமையும் மேம்படும்படி நான் செய்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை கைவிடாதே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில அனைத்தும் சிறப்பாக நடக்கப் போகுது. உன்னுடைய தீவினை காலங்களை எல்லாம் கடந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். எப்போதும் நடக்குமோ நடக்காதோன்னு பயந்துக்கிட்டே இருக்காத. பயமும் சந்தேகமும் குழப்பமும் உனக்கு தேவையில்லை. ஏன்னா உன் கூட இருக்கிறது நான் அல்லவா?
உனக்கு திறக்காத கதவுகளையும் கிடைக்காத வெற்றியையும் நான் உன் கைகளில் வந்து கொடுப்பேன். உன் விதியை மாற்றி எழுத நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வெற்றிக்கான விதையை நான் ஏற்கனவே உன் வாழ்க்கையில போட்டு வச்சுட்டேன். கூடிய சீக்கிரம் அந்த விதை முளைச்சு மரமாகி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி ஆலமரமாக தழைச்சு தளிர்ந்து நிற்க போகுது என் செல்வமே. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நடத்தி காட்டுறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் சோர்ந்து போக விட்டுற மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு மிகச்சிறந்த திருப்பம் உண்டாகும். நீ என்னெல்லாம் என்கிட்ட கேட்டியோ, எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை அனைத்தையும் நல்லபடியா உனக்கு நடத்தி கொடுக்குறேன். மிகப்பெரிய அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். மன அமைதியும் ஆரோக்கியமும் செல்வ வளமும் கிடைக்க பெற்று நீ நல்லபடியாக நலமோடு வாழும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். உன்னால முடியாதுன்னு நீயே சில விஷயங்களை கைவிட்டாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நடத்தி முடிப்பேன். நீ கேட்ட அனைத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் செல்வமே. நீ கேட்டது உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம், அது நடக்கணும்னு எந்த அளவுக்கு ஆசைப்படுறேன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். சரியான நேரத்தில் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தரேன். உன் வேண்டுதல்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். கோபமும் விரக்தியும் பயமும் அச்சமும் நம்பிக்கை இன்மையும் போன்ற குணங்கள் உன்கிட்ட நிறைய இருக்கிறதால தான் இப்போது நீ ஜெயிக்க முடியாம திணற தவிக்கிற. இது எல்லாத்தையும் தாண்டி நீ என்ன சரணாகதி அடைஞ்சிட்டீனா, என் மேல முழுசா நம்பிக்கை வச்சீனா, உன் வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அதை உனக்காக நான் நடத்தி கொடுத்துருவேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில உன் பார்வையில உன் வீட்டுக்கு நானே உன்னை தேடி வந்த பிறகு இனிமே உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. என்னுடைய அனுமதி இல்லாம இனி எந்த விதத்திலும் துன்பங்கள் உன்னை வந்து சேராது. உன் மனசை முதல்ல நம்பிக்கையின் பக்கத்தில் கொண்டு வா. எல்லளவும் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்போது உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா கண்டிப்பா உன் நிலைமை சீராகும். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை மாறுமேன் செல்வமே. நீ கேட்டவுடன் அள்ளித்தர உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ எதிர்பார்த்ததை விட நான் பல மடங்கு உன் கைகளில் அள்ளி அள்ளி கொடுத்து உன் கைகளை நிரம்பி வழிய செய்வேனேன் செல்வமே. தனியா நீ அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் உன் மன துயரங்களையும் வருத்தங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் நோக்கத்தோடு இந்த murugan உன்னை பார்க்க வந்தேன். உன் எண்ண ஓட்டங்கள் தெளிவாக இல்லை. நீ நம்பியவர்கள் எல்லாரும் உன்னை ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போது நீ மனவேதனை கொள்வதும் எனக்கு தெரியும் என் செல்வமே.
இந்த உலகத்துல நீ அடுத்தவங்களை நம்பியா இந்த பூமிக்கு வந்த? நீ தனியாக தான் வந்த, தனியாக தான் வாழ்ற. யாருடைய துணையும் உனக்கு தேவையில்லை. உனக்கு நிழலாக எப்போதும் நான் இருப்பேன். இந்த உறவுகள், சொந்தம், பந்தம், சுற்றம், சூலம் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உன்னை விட்டு போகக்கூடியவங்க தான். அதனால உன் மான பாரம் எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்ன சரணாகதி அடைஞ்சிட்டு நீ நிம்மதியா இரு. நீ என்னதான் மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சாலும் இறுதியில் எல்லாரும் நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்களேன்னு வருத்தப்படாத. உன் உறவுகளும் நபர்களும் நீ பேசி பழகும் அத்தனை நபர்களும் உன்கிட்ட சிரிச்சு பேசினாலும் நீ போன பிறகு உன்னை பற்றி உனக்கு பின்னால வேற மாதிரி பேசி அதை உன் காது படவே உன்னிடம் வந்து சேரும்படியும் செஞ்சு உன் மனசை நோகடிக்கிறார்கள் அல்லவா? நீ வருந்தாதே என் செல்வமே. நீ மற்றவங்க எல்லாருக்கும் உன்னால் முடிஞ்ச நன்மைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம போய்கிட்டே இரு. நீ செய்த நன்மைக்கும் நல்ல பலன்களுக்கும் சேர்த்து உனக்கான புண்ணியத்தை இந்த murugan நான் அள்ளி கொடுப்பேன். எப்போதும் நீ உன்னை நேசிக்க கற்றுக்கோ. உனக்கான பாதுகாப்பையும் உனக்கான வெற்றியையும் உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். இந்த murugan உன் வாழ்க்கையில இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். மனமுருகி கண்ணீர் மல்கி நீ என்னிடம் வேண்டி கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்குறேன். நம்பிக்கையோட இருந்தீரா கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் வேதனையும் சோதனையும் முடிகிறதுக்கான காலம் வந்துருச்சு. உன் கண்ணீர் துளிகளை நான் வைரங்களாக ஜொலிக்க வைக்கிறேன். பொறுமைங்கிற பொக்கிசம் கடலை விட பெருசு, வானத்தை விட உயர்ந்தது. நீ எப்போதும் பொறுமையோட இருந்தாலே உனக்கு வேண்டிய அனைத்தையும் உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த murugan செஞ்சு கொடுத்துருவேன். பொறுமையும் நம்பிக்கையும் மிகச்சிறந்த ஆயுதங்களாக உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக இருக்கும். நீ கேட்டதையெல்லாம் கேட்டபடியே நான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். சில விஷயங்களை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக மிகவும் உயர்ந்ததாக நான் கொடுப்பேன்னு நம்பு. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயம் நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. இந்த அதிர்ஷ்டமான நல்ல நாள்லையே உன்னை தேடி வந்த உன் அப்பன் murugan உன் பல நாள் வேண்டுதல்களை இன்னைக்கே நிறைவேற்றி கொடுக்க போறேன். அதற்காக அடுத்தடுத்து பல புதிய திருப்பங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நான் நிகழ்த்துறேன். என்னை வணங்கும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். என்னை வணங்கி வாழ ஆரம்பிச்சிட்ட உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் தோத்து போக நான் விடமாட்டேன். நீ என்னிடம் சொன்ன எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ பயமில்லாம நம்பிக்கையோட பரிபூரண சரணாகதியோடைய பொறுமையாக இருப்பது மட்டுமே போதும். என்னுடைய திருக்கரங்களில் உன்னை ஒப்படைத்த நீ இனி எப்போதும் சந்தோஷமா வாழும்படி நான் செய்கிறேன். நீ எடுக்கிற எல்லா முடிவுகளும் உனக்கு சரியானதா நல்லபடியா நடந்து முடியும்படி இந்த கந்தன் நான் செய்வேன். கந்தன் இருக்கும்போது கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் நீ ஏன் பொறுப்பில் விட்டுடு. எல்லா தவறுகளையும் சரி செஞ்சு உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையை நல்ல முறையில் நான் அமைச்சு தரேன். சீர்குலைந்து போய் சின்ன பின்னமாகி இருக்கும் உன் வாழ்க்கையில் இனி அனைத்தையும் நல்லபடியாக நல்ல விதத்தில் நானே நடத்தி முடிக்கிறேன். நானே உன்னை விட்டு போனாலும் நீ என்னை விட்டு போகக்கூடாது முருகான்னு நீ என்னிடம் ஒரு முறை சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? நீயே சில சமயங்களில் என்னை வணங்க மறந்தாலும் அல்லது என் மேலே கோவப்பட்டு என்னை வணங்க மறுத்தாலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை என் பாதுகாப்பில் வச்சு உனக்கு கருணை காட்டி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். உன் வாழ்க்கையின் ஒளியாக நான் மட்டும்தான் இருக்கேன். உனக்கு எல்லா பிறவிகளிலும் தாயும் தந்தையும் நான் தான். அதனால் உன் வாழ்க்கையை முழுசாக என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன்னை சிறப்பாக வழிநடத்தி வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இனிமே என்னுடையது. உனக்கு எந்த கவலையும் இல்லை என என்னை முழுசா சரணாகதி அடைஞ்சிடு. கண் கண்ட தெய்வமாக, கலியுக வரதனாக பேசும் தெய்வமாக எம்பெருமான் murugan நான் இருந்து நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை செஞ்சு தர்றேன். நீ எதை கேட்டாலும் அதை விட பல மடங்கு அதிகமாக உனக்கு சிறப்பாகவே நான் செஞ்சு தருவேன். இந்த முருகனின் மீது நீ நம்பிக்கை இழந்துட வேணாம். என்னை வணங்கி தோற்றவர்கள் இந்த உலக அகராதியிலேயே இல்லை. கண்டிப்பா உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். நீ கோபத்தின் மூலமாகவும் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளில் பேசிவிடுவதன் மூலமாகவும் உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து சேர்றதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் விழிப்புணர்வோட இரு. என்னை சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில அமைதியையும் பொறுமையையும் நிதானத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். யார்கிட்டையும் போய் தேவையில்லாம சண்டை போடுறதால எந்த பிரச்சனையும் தீர போறதில்ல. அமைதியா அனைத்தையும் கடந்து செல்ல பழகு. உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்ச பிறகு உனக்கான சரியான தீர்வுகள் அனைத்தையும் நான் கொடுப்பேன். கோபத்தை கைவிட்டுட்டு அமைதியா பொறுமையா இருக்க பழகிக்கோ என் செல்வமே. உன் புது வீட்டு கனவை நனவாக்கி சொந்த வீட்டில் நீ சுகமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கான நல்ல நேரம் நெருங்கி வந்துருச்சு. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல மங்களகரமான நிகழ்வுகளை நான் நடத்தி கொடுக்குறேன். உன் வீட்டில் சந்தோஷம் களை கட்ட போகுது. எந்த விஷயமும் கேட்டவனே கிடைச்சிட்டா அதன் அருமை புரியாது. அதனால உன் வாழ்க்கையில கொஞ்சம் தாமதமானாலும் சரியான விஷயம் சிறப்பாக நடக்கும்னு நம்பி பொறுமையாரு. இப்போது உன் கைகளில் கிடைச்சிருக்க பல விஷயங்களை நீ சாதாரணமாக நினைக்கிற. ஆனால் இது கூட கிடைக்காம எத்தனையோ பேருக்கு உன் வாழ்க்கைங்கிறது ஒரு வாழ்நாள் கனவாகவே இருக்கு. அதனால உனக்கு கிடைச்ச விஷயங்களையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் குறை சொல்லாம உனக்கு கிடைச்ச நல்ல பல விஷயங்களுக்காக எப்போதும் நன்றி கூற தயாராகு.
கிடைக்காத விஷயத்தையே நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்காம, காலத்தை வீணடிக்காம, கிடைச்ச விஷயங்களுக்காகவும் நல்ல வாழ்க்கைக்காகவும் நன்றி குணத்தோடு இருக்க பழகு. சரியான நேரத்தில் சரியான காலத்தில் உனக்கான அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேரும்படி இந்த murugan இப்போதே உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கேன்.